தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனி பகவான் சுத்த திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதனால் கும்பம், மீனம் மற்றும் மேச ராசியினருக்கு ஏழரை சனி நடக்கிறது. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவும், கன்னி ராசிக்கு கண்டக சனியாகவும் மற்றும் தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும் வருகிறார். நவகிரகங்களில் அனைவரையும் நடுங்க வைக்கும் கிரகம் என்றால் அது சனிதான். சனி பகவானின் பார்வைப்பட்டால் அரசனும் ஆண்டியாவான். அதே சனி பகவானின் அருள் இருந்தால் ஆண்டியும் அரச பதவி பெற முடியும். நீதி தவறாதவராக விளங்கும் சனி பகவான் அவரவரின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர். அப்படிப்பட்ட சனியால் ஏற்படும் துன்பங்கள் நீங்க நீங்கள் தினமும் கேட்க அல்லது பாராயணம் செய்ய வேண்டிய மிகவும் சக்தி வாய்ந்த பதிகம் திருஞான சம்பந்தர் அருளிய திருநள்ளாறு பச்சை பதிகம் ஆகும். நாம் சொல்வதற்குரிய பொருளை உணர்ந்து சொன்னால்தானே அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். ஆகையால் நாம் இந்த பதிவில் திருநள்ளாறு பச்சை பதிகத்தில் உள்ள பதினோரு பாடல்களையும் அதனுடைய பொருள் விளக்கத்துடன் சேர்த்து காண உள்ளோம். ஆகையால் இந்த வீடியோவை சேவ் செய்து கொண்டு தினமும் கேட்டு வாருங்கள். நிச்சயம் அனைத்து துன்பங்களும் நீங்கி நல்லது நடக்கும். திருச்சிற்றம்பலம். போகமார்த்த பூன்முலையாள் தன்னோடும் பொன்னகலம் பாகமார்த்த பைங்கண் வெள்ளேற்று அண்ணல் பரமேட்டி ஆகமாற்ற தோளுடையன் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே. பாடல் விளக்கம். இன்பத்துக்கு நிலைகலன்களாய் உள்ளனவும் அணிகலன்கள் பொருந்தியனவுமான தனங்களை உடைய உமாதேவியை தன்னுடைய அழகிய திருமேனியின் இடபாகத்தில் ஒன்றாக இருக்கச் செய்தவனும் குளிர்ந்த கண்களையும் வெள்ளை நிறத்தையும் உடைய காளை மாட்டை தனது ஊர்தியாக கொண்ட தலைவனும் அனைத்தும் மேலானவனும் திருமேனியின் மேல் தோளாடை போற்றியவனும் இடையிற் கட்டிய கோவண ஆடையின் மேல் நாகத்தை கச்சாக அணிந்தவனுமான நம் பெருமான் எழுந்தருளியிருக்கும் தலம் திருநள்ளாறு.
தோடுடைய காதுடையன் தோளடையன் தொலையாப் பீடுடைய போர்விடையன் பெண்ணும் ஓர்பால் உடையன் ஏடுடைய மேலுலகோடு ஏழ் கடலும் சூழ்ந்த நாடுடைய நம்பெருமான் மேயது நள்ளாறே. பாடல் விளக்கம். உமாதேவி உள்ள தனது இடது காதில் தோடணிந்தவனும் தோலை ஆடையாக கொண்டவனும் குன்றா புகழ் உடையதும் போர் செய்தலில் வல்லதுமான விடை ஊர்தியாக கொண்டவனும் மலைமகளை ஒரு பாகமாக கொண்டவனும் பல அடுக்குகளாக அமைந்த மேலுலகோடு சேர்த்து ஏழு கடல்களால் சூழப்பட்டு இப்பூ உலகையும் உடையவனுமாகிய எம்பெருமான் விரும்பிய தலம் திருநள்ளாறு ஆகும். ஆன்முறையால் ஆற்ற வெண்ணீறு ஆடி அணியிழையோர் பான்முறையால் வைத்தை பாதம் பத்தர் பணிந்து ஏத்த மான்மறியும் வெண்மழுவும் சூலமும் பற்றிய கை நான்மறையான் நம்பெருமான் மேயது நள்ளாறே. பாடல் விளக்கம். தன் உடல் முழுதும் வெண்மையான திருநீற்றை பூசி அழகிய அணிகலன்களை புனைந்த உமாதேவியை ஒரு பாகமாக வைத்துள்ள தன் திருவடிகளை பக்தர்கள் பணிந்து போற்ற மான்குட்டி, வெண்மையான மழு, மழு என்பது சிவபெருமானின் ஆயுதமாகும், மற்றும் சூலம் ஆகியவற்றை ஏந்திய கையினால் நான் மறைகளையும் அருளிய நம் பெருமான் விரும்பிய தலம் திருநள்ளாறு ஆகும். புல்கவல்ல வார்சடைமேல் பூம்புனல் பெய்தயலே மல்கவல்ல கொன்றை மாலை மதியோடு உடன் சூடி பல்கவல்ல தொண்டர்தம் பொன்பாத நிழல் சேர நல்கவல்ல நம்பெருமான் மேயது நள்ளாறே. பாடல் விளக்கம். பொருந்திய நீண்ட சடையின் மேல் கங்கையை அணிந்து அதன் அருகில் கொன்றை மாலையையும் பிறை நிலவையும் ஒரு சேர சூடி தன்னைச் சரணடைந்த தொண்டர்களுக்கு தனது திருவடி நிழலைச் சேரும் பெரும் பாக்கியத்தை அருளும் பெருமான் விரும்பிய தலம் திருநள்ளாறு ஆகும். ஏறு தாங்கி ஊர்தி பேணி ஏர்கொள் இளமதியம் ஆறு தாங்கும் சென்னிமேல் ஓர் ஆடு அரவம் சூடி நீறு தாங்கி நூல் கிடந்த மார்பில் நிறைகொன்றை நூறு தாங்கு நம்பெருமான் மேயது நள்ளாறே.
பாடல் விளக்கம். காளை மாட்டை தாங்கியும் அதனையே ஊர்தியாக விரும்பி ஏற்றும் அழகிய பிறை நிலவு கங்கையாகியன பொருந்திய சடைமுடியின் மேல் ஆடும் பாம்பை சூடியும் திருநீறு பூசி பூணூலோடு விளங்கும் மார்பில் கொன்றை மாலையின் மணம் கொண்டவனுமான நம் பெருமான் விரும்பிய தலம் திருநள்ளாறு ஆகும். திங்கள் உச்சிமேல் விளங்கும் தேவன் இமையோர்கள் எங்கள் உச்சி எம் இறைவனென்று அடியே இறைஞ்ச தங்கள் உச்சியால் வணங்கும் தன் அடியார்கட்கெல்லாம் நங்கள் உச்சி நம் பெருமான் மேயது நள்ளாறே. பாடல் விளக்கம். சந்திரன் திருமுடியின் உச்சி மீது விளங்கும் தேவனாய் தேவர்கள் எங்கள் உச்சியாய் உள்ள எம்பெருமானே என்று அடி பரவவும் தலையால் தன்னை வணங்கும் அடியவர்களும் எங்கள் முடிமீது விளங்கும் நம் பெருமானென்று போற்றவும் விளங்கும் சிவபிரான் விரும்பிய தலம் திருநள்ளாறு ஆகும். வெஞ்சுடர்த்தீ அங்கை ஏந்தி விண்கொண் முழவு அதிர அஞ்சு இடத்து ஓர் ஆடல் பாடல் பேணுவது அன்றியும் போய்ச் செஞ்சடைக்கோர் திங்கள் சூடித் திகழ்தரு கண்டத்துள்ளே நஞ்சுடைத்த நம்பெருமான் மேயது நள்ளாறே. பாடல் விளக்கம். கொடிய ஒளி பொருந்திய நெருப்பைக் கையில் ஏந்தி விண்ணளவும் ஒலிக்கும் முழவு முழவு என்பது ஒரு வகை இசைக்கருவி ஆகும். அத்தகைய முழவு முழங்க பலரும் அஞ்சும் சுடுகாட்டில் ஆடல் பாடலுடன் ஓர் பிறை நிலவைச் சூடி விளங்கும் கண்டத்தில் நஞ்சினை நிறுத்திய நம் பெருமான் மேவிய தலம் திருநள்ளாறு ஆகும். சிட்டமார்ந்த மும்மதிலும் சிலைவரைத் தீ அம்பினால் சுட்டு மாட்டிச் சுண்ண வெண்ணீறு ஆடுவது அன்றியும் போய்ப் பட்டமார்ந்த சென்னிமேலோர் பால்மதியம் சூடி நட்டமாடும் நம்பெருமான் மேயது நள்ளாறே. பாடல் விளக்கம். பெருமை மிக்க முப்புரங்களையும் வரைசிலையில் பொருந்திய தீயாகிய அம்பினால் சுட்டு அழித்து வெண்மையான திருநீற்றுப் பொடியில் திளைத்து ஆடி பட்டம் என்னும் அணிகலன் கட்டிய சென்னியின் மேல் பால் போலும் நிறமுடையதொரு பிறைமதியைச் சூடி நடனமாடும் நம் பெருமான் விரும்பிய தலம் திருநள்ளாறு ஆகும். உண்ணலாகா நஞ்சு கண்டத்து உண்டு உடனே ஒடுக்கி அண்ணலாகா அண்ணல் நீழல் ஆறழல் போலுருவம் எண்ணலாகா உள்வினை என்று எள்க வலித்து இருவர் நண்ணலாகா நம்பெருமான் மேயது நள்ளாறே.
பாடல் விளக்கம். யாராலும் உண்ண முடியாத நஞ்சினை உண்டு அதனை தம் கழுத்தில் நிறுத்தியவரும், யாராலும் அணுக இயலாத தலைவரும், ஒளி பொருந்திய தீ போன்ற திருவுருவத்தை கொண்டவரும், உள்வினையால் திருமால் மற்றும் பிரம்மதேவரால் எம்பெருமானின் அடியையும் முடியையும் கண்டறிய முடியாமல் தன்னை அணுக முடியாதவருமான நம் பெருமான் விரும்பிய தலம் திருநள்ளாறு ஆகும். மாசு மெய்யர் மண்டை தேரர் குண்டர் குணம் இலிகள் பேசும் பேச்சை மெய்யென்று எண்ணி அந்நெறி செல்லன்மின் மூசு வண்டார் கொன்றை சூடி மும்மதிலும் உடனே நாசம் செய்த நம் பெருமான் மேயது நள்ளாறே. பாடல் விளக்கம். அழுக்கேறிய உடலினராகிய சமணரும், கையில் மண்டை என்னும் உண்கலத்தை ஏந்தித் திரியும் புத்தர்களும் ஆகிய குண்டர்களும் நற்குணம் இல்லாதவர்கள். அவர்கள் பேசும் பேச்சை மெய்யென்று எண்ணி அவர்கள் சமயங்களைச் சாராதீர். வண்டுகள் மொய்த்துப் பொருந்தும் கொன்றை மலர் மாலையைச் சூடி மும்மதில்களையும் ஒரு சேர அழித்து தேவர்களை காத்தருளிய நம் பெருமான் விரும்பிய திருநள்ளாற்றைச் சென்று வழிபடுவீர். தண் புனலும் வெண் பிறையும் தாங்கிய நண்பு நள்ளார் மல்கு காழி ஞானசம்பந்தன் நல்ல பண்பு நள்ளாறு ஏத்து பாடல் பத்தும் இவை வல்லார் உண்பு நீங்கி வானவரோடு உலகில் உறைவாரே.
தாழ்சடையன்.
பாடல் விளக்கம். நட்புக்கு ஏற்ற நல்லோர் வாழும் சீர்காழிப் பதியில் தோன்றிய ஞானசம்பந்தன் குளிர்ந்த கங்கையையும் வெண்மையான பிறையையும் தாங்கிய தாழ்ந்த சடைமுடியை உடைய சிவபிரான் எழுந்தருளிய நல்லியல்பு வாய்த்தோர் வாழும் திருநள்ளாற்றை போற்றி பாடிய இத்திருப்பதிகப் பாடல்கள் பத்தையும் ஓத வல்லவர் வானவர்களோடு தேவருலகில் வாழ்வர். ஓம் நமச்சிவாய. சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம். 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 எம்பெருமானின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம்.